அனைவருக்கும் இந்திய திருநாட்டினுடைய எழுபத்தி எட்டாம் ஆண்டு சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்றைய தினத்திலே நம்முடைய சுதந்திர தின விழாவை நம்முடைய பள்ளியும் இங்கு சிறப்பான முறையிலே கொண்டாடி வருகின்றது. நம்முடைய பள்ளி குழந்தைகளுடைய இசை அணிவகுப்பும் மாணவருடைய பல்வேறு குழுக்களுடைய அணிவகுப்பும் சிறப்பான முறையிலே தொடங்கி இருக்கின்றது. நம்முடைய இளம் குழந்தைகள் இந்த நாட்டினுடைய விடுதலைக்காக போராடிய தலைவருடைய வேடங்களை அணிந்து வந்து மேடையிலே அமர்ந்த காட்சி ஒரு கண்கொள்ளா காட்சியாக அமைந்தது. விடுதலை திருநாளையொட்டி நம்முடைய குழந்தைகள் பல்வேறு தலைப்புகளிலே பேசி அவர்கள் ப-, பரிசு பெற்றிருக்கின்றார்கள். இங்கும் சில குழந்தைகள் நாட்டு விடுதலைக்காக போராடிய தலைவருடைய வரலாற்றையெல்லாம் நினைவுபடுத்தினார்கள். அவர்களுக்கெல்லாம் இந்த நேரத்திலே வாழ்த்துக்களை தெரிவித்து இன்றைய தினத்திலே இங்கு கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற நம்முடைய பள்ளியினுடைய மேனாள் மு-, முதல்வரும் சுதந்திர இந்தியாவிற்கு முன்பாக பிறந்த ஒரு பெரியவருமாக இருக்கின்ற பாராட்டுக்குரிய குண்டன் ஐயா அவர்களே, பள்ளியினுடைய முதல்வர், துணை முதல்வர் உள்ளிட்ட ஆசிரியர் பெருமக்களே, குழந்தைகளே, பெற்றோர்களே, அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய இந்த இந்திய விடுதலை போராட்ட தினத்தினுடைய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்றைய இந்தியா எழுபத்தி எட்டாம் ஆண்டு சுதந்திர தின விழாவை கொண்டாடி கொண்டிருக்கின்றது. உலகிலே மிக அதிகமான மக்கள் தொகையை கொண்ட நாடு எது என்றால் இன்றைய தினத்திலே இந்தியா அது முதலிடத்திலே இருக்கின்றது. நூற்றி நாற்பதற்கும் மேற்பட்ட மக்கள். பாரதியார் பாடுகின்ற பொழுது முப்பது கோடி முகமுடையார் என்று பாடினார். அது நான்கு ஐந்து மடங்காக இன்று பெருகி இருக்கின்றது. உலகிலேயே மிகச்சிறந்த ஒரு பெரிய ஜனநாயக நாடு எது என்றால் அது பாரத நாடு. மிக அதிகமான மக்கள் வாக்களித்து ம-, தேர்ந்தெடுக்கின்ற அரசு எது என்றால் அது நம்முடைய பாரத நாடு என்று சொன்னால் அது மிகையாகாது. இந்த நாட்டினுடைய சிறப்பு என்ன என்றால் பல்வேறு மொழிகள், பல்வேறு மதங்கள், பல்வேறு மொழிகளின் வாயிலாக நம்முடைய நாடு ப-, பிரிக்கப்பட்டிருந்தாலும் கூட எழுபத்தி எட்டு ஆண்டுகளிலே நாம் பல்வேறு துறைகளிலே இந்த பாரத நாடு முன்னேறி இருக்கின்றது, வளர்ந்திருக்கின்றது. உலகிற்கெல்லாம் ஒரு வழிகாட்டுகின்ற ஒரு நாடாக இது சென்று கொண்டிருக்கின்றது.
சுதந்திரம் பெறுவதற்கு முன்பாக நானூறு ஐநூறு ஆண்டுகள் நம்முடைய நாடு அடிமைப்பட்டிருந்தது. அதையெல்லாம் தாண்டி இந்த நாடு விடுதலை அடைய வேண்டும் என்று தங்களுடைய வாழ்நாளை இந்த நாட்டிற்காக அர்ப்பணித்தவர்கள் பலர். குழந்தைகள் ஒரு சிலரை பேசினார்கள். மகாத்மா காந்தி, நேரு, திருப்பூர் குமரன், வீரபாண்டிய கட்டபொம்மன், பகத்சிங், இப்படி பல்வேறு தலைவர்கள் ஒவ்வொரு பகுதியிலேயும் தெரிந்தும் தெரியாமலும் கண்ணுக்கு தெரியாதவர்களும் இந்த நாட்டிற்காக பாடுபட்டிருக்கின்றார்கள். அந்த சுதந்திர வேட்கையிலே நமக்கு ஒரு முன்னோடியாக திகழ்ந்து நமக்கு வழிகாட்டியாக இருந்தவர் மகாத்மா காந்தி என்றால் மிகையாகாது. அவர் தென்னாப்பிரிக்காவிலே லண்டனிலே சென்று படித்து அதன் பின்பு தென்னாப்பிரிக்காவிலே தன்னுடைய பணிக்காக செல்லுகின்ற பொழுது அங்கு அவர் அவமதிக்கப்படுகின்றார். கருப்பராக இருக்கின்றார் என்று அவ அவமதிக்கப்பட்ட பொழுது அப்பொழுதுதான் அவருக்கு ஒரு விழிப்புணர்வு வருகின்றது. மக்களை மக்களாக சமத்துவமாக ஏற்றுக்கொள்ளவில்லை என்கின்ற நிலையிலே வருகின்ற பொழுது தென்னாப்பிரிக்காவிலே நம்முடைய மக்கள் அடிமையாக இருக்கின்றார் என்ற எண்ணம் வந்த பொழுது அந்த ஆப்பிரிக்கா மக்களுக்காக தன்னுடைய முதல் போராட்டத்தை அங்கே தொடங்குகின்றார். அதன் பின்பு அங்கே இருந்து வந்து இந்தியாவிலே மற்ற மக்களுக்கெல்லாம் திலகருடைய தன்னுடைய குருவாக திலகரை ஏற்றுக்கொண்டு அவர் காட்டுகின்ற நல்வழியிலே இந்த நாட்டிற்காக போராட வேண்டும் என்பதற்காக நாடு முழுவதும் சென்றார், விழிப்புணர்வை ஏற்படுத்தினார். இன்று இருப்பது போல அன்றைய காலகட்டத்திலே ஊடகங்கள் இல்லை, தொலைபேசிகள் இல்லை. அத்தனை மக்களுக்கு அத்தனை மக்களுடைய தலைவராக அவர் திகழ்ந்திருக்கின்றார் என்றால் மக்கள் இந்த சுதந்திர போராட்டத்தில் தங்களை இணைத்துக் கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் மக்களிடத்தில் ஏற்பட்டிருக்கின்றது. சுதந்திரத்தை பெற்றுவிட்டோம் என்று நாம் வளர்ந்து வருகின்றோம். மற்ற நாடுகளுக்கெல்லாம் வழிகாட்டுகின்ற ஒரு உயர்ந்த நிலையிலே நாம் சென்று கொண்டிருக்கின்றோம். இருந்தாலும் கூட நாம் இன்னும் பல துறைகளிலே பின்தங்கியவர்களாக இருக்கின்றோம். எல்லாருக்கும் ஓட்டளிக்கின்ற உரிமை இருக்கின்றது, நல்லவரை தேர்ந்தெடுக்க வேண்டிய பொறுப்பு இருக்கின்றது. இருந்தாலும் கூட இன்று நாம் படித்தவர்கள் தவறான வழியிலே சென்று கொண்டிருக்கின்றார்கள். ஜனநாயகத்தை தேர்ந்தெடுக்கின்ற பொழுது ஒரு சிறிய தொகைக்காக நாம் நம்மை இழந்து விடுகின்றோம். ஆகவே இந்த நாட்டினுடைய விடுதலைக்காக போராடியவருடைய நிலையை எண்ணி பார்க்கின்ற பொழுது நாம் தவறான வழியிலே சென்று கொண்டிருக்கின்றோமா என்கின்ற எண்ணம் தோன்றுகின்றது. இந்த நாடு முன்னேற இன்னும் பல துறைகளிலே முன்னேற வேண்டும். இன்னும் நாம் பல துறைகளிலே பின்தங்கியவர்களாக இருக்கின்றோம். உங்களுக்கெல்லாம் தெரியும், இப்பொழுது பாரிஸிலே உலக அந்த ஒலிம்பிக் போட்டி நடந்தது. உலகத்திலே பல்வேறு நாடுகளெல்லாம் பங்கேற்றார்கள். நம்முடைய பாரத தேசமும் பங்கேற்றது.
நூற்றுக்கு மேற்பட்ட வீரர்கள் எல்லாம் இந்த நாட்டிலே இருந்து சென்றார்கள். ஆனால் பதக்கப்பட்டியலை தேடுகின்ற பொழுது நம்முடைய நிலை எங்கே இருந்தது என்று எண்ணி பார்க்கின்ற பொழுது எழுபத்தி ஓராவது இடத்திலே இருக்கின்றோம். ஜனம் மக்கள் தொகையிலே பார்த்தால் முதலிடத்திலே இருக்கின்றோம். ஆனால் விளையாட்டுத் துறையிலே ஆர்வமிக்கவர்கள் இருக்கின்றார்கள். ஆனால் அவர்களுக்கு தேவையான வசதிகள் இல்லாததன் காரணமாக நாம் பின்தங்கிய நிலையிலே இருந்து கொண்டிருக்கின்றோம். கல்வியிலே மதிப்பெண் மட்டும் பெற்றால் போதாது, பிற துறைகளிலேயும் மாணவர்களை உருவாக்க வேண்டிய சூழ்நிலையிலே பெற்றோர்கள் இருக்க வேண்டும். அவர்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். இங்கே குழந்தைகளை எல்லாம் இந்த வேடங்களை அணிந்து அணிவித்து மகிழ்ச்சி மகிழ்ச்சி கொண்டார்கள். அவருடைய புகைப்படங்களை எல்லாம் எடுத்தார்கள். அதையெல்லாம் மற்றவர்களோடு அவர்கள் பகிர்ந்து கொண்டிருப்பார்கள். அது மட்டும் பெருமை அல்ல. அவர்கள் எந்த வேடத்தை அணிந்தார்களோ அந்த வேடத்தை சார்ந்தவருடைய தலைவருடைய வரலாற்றை அவர்களுக்கெல்லாம் சொல்லிக் கொடுக்க வேண்டும். அதை அவர்கள் பேச வேண்டும். அந்த காணொலிகளை எல்லாம் நீங்கள் உங்களுடைய மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும். அதைத்தான் நம்முடைய ஊடகம் இன்று செய்து கொண்டிருக்கின்றது. நம்முடைய குழந்தைகளெல்லாம் அந்த ஊடகத்தின் வாயிலாக பல்வேறு தலைவருடைய வரலாற்றையெல்லாம் பேசுகின்றார்கள். அது உங்களுக்கு அவர்களுக்கும் பெருமை, புதிய செய்திகளை எல்லாம் அறிந்து கொள்வதற்கு வாய்ப்பாக இருக்கும். பொன்னனையா அவர்களோடு பேசிக் கொண்டிருக்கின்ற பொழுது நினைவுபடுத்தினார்கள். ஒரு வகுப்பிலே இரண்டு பேர் மூன்று பேர் பேசுகின்றார் என்றால் அவர்கள் மட்டும்தான் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள், அவர்கள் மட்டும்தான் முதல் இடத்திலே வந்து கொண்டிருக்கின்றார்கள். மற்றவர்களும் ஒவ்வொரு வகுப்பிலே இருக்கின்ற ஒவ்வொரு முப்பது மாணவர்கள் இருக்கின்றார் என்றால் முப்பது பேரும் ஏதாவது ஒரு துறையிலே முன்னிலை முன்னிலை வகிக்கின்றவர்களாக இருக்க வேண்டும். எல்லாரும் பேச்சாளராக வர வேண்டும் என்று இல்லை, எல்லாரும் முதல் மதிப்பெண் எடுக்க வேண்டும் என்று இல்லை. நீங்கள் பாடுவதிலே தகுதியுடையவர்களாக இருக்கலாம், விளையாட்டிலே தகுதியுடையவர்களாக இருக்கலாம், ஓவியத்திலே தகுதியுடையவர்களாக இருக்கலாம், பிறருக்கு உதவி செய்ய வேண்டும் என்கின்ற எண்ணத்திலே தகுதியுடையவர்களாக இருக்கலாம். இங்கு பார்க்கின்ற பொழுது நம்முடைய குழந்தைகள் பல்வேறு துறைகளிலே இன்று அணிவகுத்தார்கள். சாரணர் இயக்கமாக இருக்கலாம், ரெட் கிராஸாக இருக்கலாம், இன்னும் பல துறைகளிலே அவர்களெல்லாம் இன்று வழிவகுத்து வந்தார்கள். அது அது மட்டும் அந்த கா அந்த உடை மட்டும் அணிந்தால் போதாது. எப்பொழுதெல்லாம் நமக்கு தேவையுடையதோ அப்பொழுதெல்லாம் அவர்கள் மற்றவர்களையெல்லாம் ஒழுங்குபடுத்துகின்ற நிலையிலே இருக்க வேண்டும். காலையிலே வருகின்றார்கள். வருகின்ற பொழுது அந்த குழந்தைகள் ஒவ்வொரு பகுதியாக பிரிக்க வேண்டும். நமக்கு அவசரம் என்று பார்க்கிற காலையில பார்க்கிற போது பார்க்கிற எல்லாரும் கொண்டு வந்து ரோட்லேயே வண்டிகள் நிறுத்திட்டு அவசர அவசரமா போயிட்டு போறோம். அப்பொழுது நம்ம இடத்திலே ஒரு ஒழுங்கு இல்லை என்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். சாலையிலே செல்லுகின்ற பொழுது நம்ம இடத்திலே நம்மை நாமே ஒழுங்குபடுத்தி செல்ல வேண்டும் என்கின்ற எண்ணம் வருவதில்லையா? இப்பொழுது யாரை முந்திக் கொண்டு செல்லலாம் என்கின்ற எண்ணத்திலே தான் சென்று கொண்டிருக்கின்றோம்.
நாம் மட்டும் நான் தான் தனியாக போகிறேன், எப்படி வேணா போகலாம்னு நினைச்சிட்டு சாலையில் போகிறோம், ரோட்டில் போகிறோம். தன்னுடைய உயிருக்கு பாதுகாப்பு இல்லாமல் தலைக்கவசம் அணியாமல் செல்கின்றோம். அதனுடைய பாதுகாப்பு எவ்வளவு துன்பத்தை கொடுக்கும். போதைப் பொருளுக்கு இந்த சமுதாயம் அடிமைப்பட்டுக் கொண்டிருப்பதை பார்க்கின்றோம். கடந்த ஒரு இரண்டு மாதங்களுக்கு ஒரு மாதத்திற்கு முன்பு கள்ளக்குறிச்சியில பார்த்தோம், பல பேர் இறந்து போனார்கள். எத்தனை குடும்பங்கள் அதன் பின்னணியிலே அனாதியாகினார்கள், குழந்தைகள் எல்லாம் அனாதியாகி போனார் என்று பார்க்கின்றோம். தடுக்க வேண்டிய பொறுப்பு ஜனநாயகத்தில் ஒவ்வொரு பெற்றோர்களுக்கும் உண்டு. தங்களுடைய குழந்தைகளை கண்காணிக்க வேண்டும். தவறான வழியிலே செல்கின்றார்கள், இந்த அலைபேசியை எப்படி பயன்படுத்துகின்றார்கள். போதைப் பொருளுக்கு இந்த சமுதாயம் அடிமைப்பட்டுக் கொண்டிருக்கின்றது, இளைய சமுதாயம் அடிமைப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அவர்களுக்கெல்லாம் நல்வழிகாட்டுகின்ற பெற்றோர்களாக இருக்க வேண்டும். மற்றவர்கள் தவறு செய்கின்ற பொழுது அதை சுட்டிக்காட்டி அவர்களை எல்லாம் நல்வழிப்படுத்துகின்றவர்களாக இருக்க வேண்டும். பக்கத்தில் என்ன நடந்தாலும் நமக்கு என்ன என்று எண்ணிக்கொண்டிருந்தால் அது அடுத்த நேரம் நமக்கும் வந்துவிடும் என்பதை பார்க்க வேண்டும். ஜனநாயகத்திலே தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுகள் எப்படி இருக்கின்றது என்று பார்க்கின்றோம். ஒரு சிறிய நாடு சென்ற இரண்டு மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு இலங்கையிலே ஒரு பெரிய போராட்டத்தின் மூலமாக அந்த ஜனநாயகத்தை அவர்கள் இழந்தார்கள். அந்த அதிபர் வீட்டை விட்டு ஓட வேண்டிய நிலை ஏற்பட்டது. கடந்த பதினைந்து நாட்களுக்கு முன்பு பங்களாதேஷ் என்ற நாட்டிலே அதனுடைய அதிபர் அந்த நாட்டை விட்டு ஓட வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டார். இளைஞர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்தார்கள். ஆகவே இந்த இளைஞர்கள் ஒன்று சேர்ந்தால் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த முடியாது. அவர் நாட்டை விட்டே ஓடிவிட்டார். ஆனால் அதற்கு பின்னணியிலே யார் இருந்தார் என்று நாம் பார்க்கின்ற பொழுது அதன் மூலமாக பக்கத்து வீட்டில் தான் இருக்கு, நமக்கில்லை என்று நினைத்துக் கொண்டிருந்தால் அது நம்மை வந்து சேர்வதற்கு எவ்வளவு நாள் ஆகும் என்பதை பார்க்க வேண்டும். ஆகவே சுதந்திரம் என்பது விடுதலை வீரர்களுடைய சிறப்பை போற்றுவது மட்டுமல்ல, பெற்ற சுதந்திரத்தின் மூலமாக எதிர்கால இந்தியாவை, பாரதத்தை உலகத்திற்கெல்லாம் வழிகாட்டுகின்ற ஒரு தலை சிறந்த நாடாக உருவாக்க வேண்டும் என்றால் ஒவ்வொரு தனி மனிதனுடைய நல்லொழுக்கமும் வழிகாட்டுதலும் சாலையிலே செல்லுகின்ற பொழுது நாம் கடைபிடிக்கின்ற அந்த நேர்மையும் நமக்கு வழிகாட்டியாக இருக்கு. நாம் சரியான முறையிலே செல்லுகின்ற பொழுது குழந்தைகளும் செல்லுவாங்க. காலையில வர்ற போது நாம் நம்முடைய வாகனத்தை ஒழுங்காக நிறுத்தி மற்றவர்களுக்கு வழிவிட்டவர்களாக இருக்க வேண்டும். நாம் நடுவு சாலையினுடைய நடுவில் நின்று கொண்டிருந்தால் மற்றவர்கள் அப்படித்தான் நிறுத்துவாங்க. ஆகவே ஒரு தொடக்கமானது இந்த இடத்திலே நாம் நம்முடைய வீட்டிலே இருந்து தொடங்க வேண்டும். அதுதான் இந்த சமுதாயத்திற்கானது உறுதியாக இருக்கும். இன்று நாம் குழந்தைகளும் கூட பேசினார்கள், நீர்நிலைகளை எல்லாம் பேசினார்கள். இயற்கை வளத்தை நாம் இன்று அழித்து விட்டோம். இயற்கை வளத்தை அழித்ததன் காரணமாக நாம் இன்று அடுத்த தலைமுறைக்கு, இப்போ குழந்தைகள்லாம் இருக்கிறாங்க, அடுத்த தலைமுறைக்கு நீர்நிலைகள் எல்லாம் இல்லாமல் குடிப்பதற்கு தண்ணீர் இல்லாமல் போய்விடும். சென்ற பதினைந்து நாட்களுக்கு முன் பார்த்தோம், நமக்கு அருகிலே இருக்கின்ற மாநிலத்திலே வயநாட்டிலே மிகப்பெரிய ஒரு சோகமான அந்த மழைப்பொழிவின் காரணமாக நூற்றுக்கணக்கானவர்கள், ஆயிரக்கணக்கானவர்கள் மாண்டு போனார்கள். ஒரே இரவிலே அவர்கள் எல்லாம் காணாமல் போனார்கள். இயற்கையை சிதைத்ததுதான் அதற்கு காரணம். அதுக்கு நான் காரணம் இல்லைன்னு நாம் நினைக்கக்கூடாது.
ஒரு வளர்ச்சி வருகின்ற பொழுது பெரும் சேதங்கள் இந்த நாட்டிலே ஏற்பட்டுக் கொண்டிருப்பதை நாம் பார்க்கின்றோம். ஆகவே மரம் நடுவதும் இயற்கையை பாதுகாப்பதும் பொது இடங்களை தூய்மையாக வைத்துக் கொள்வதும் இந்த ஜன ஜனநாயகத்திற்கு உரியதாக இருக்கின்றது. அதற்கு ஒவ்வொரு பொறுப்பும் இருக்கின்ற அத்தனை பொதுமக்களும் பெற்றோர்களும் குழந்தைகளுக்கு அவர்கள் அறிவுறுத்துகின்றவர்களாக இருப்பதன் மூலமாக எதிர்காலத்தில் இது ஒரு பெரிய வளர்கின்ற நாடுகளில் ஒன்றாக இருக்கின்ற நாடு, மற்ற நாடுகளுக்கெல்லாம் ஒரு வளர்ந்த வளர் வழிகாட்டுகின்ற ஒரு நாடாக இருக்கும் என்ற இந்த நேரத்திலே சொல்லி இதில் பங்கு பெற்ற குழந்தைகள் அவர்களையெல்லாம் ஊக்கப்படுத்தி இந்த அதிகாலை வேளையில் அழைத்து வந்த பெற்றோர்களுக்கும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் சிறப்பான முறையில் இந்த நடனங்களை ஆடிய குழந்தைகளுக்கும் அணிவகுப்பிலே கலந்து கொண்ட அத்தனை ஆசிரியர் பெரும குழந்தைகளுக்கும் உடைய வாழ்த்துக்களை சொல்லி நிறைவு செய்கின்றோம்.